ஏய் முறத்தால இருப்பேன்னு பாரடி. சீச்சி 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 முறத்தால இருப்பேன்னு பாரடி.
ஏய் உலக மரியாதை.
கருமுஞ்ச நாயே கருமுஞ்ச நாய் கருமுஞ்ச நாய்.
ஆமா.
டேய் நான் என் சக்காலத்தை போட போட்டு இனிமே விட மாட்டேன், இனிமே விட மாட்டேன், இனிமே விட மாட்டேன்.
புடிச்சு அவ விடலாமா? விடலாமா? விடக்கூடாது. அவளை கலக்க, அவளை அவளை கூட்டி அவளை உடி.
அவளை. அவளை.
ஐயோ அக்கா, நான் விடுவனா?
ஏய்
2024 இந்த வருஷம், 2024 இந்த வருஷம், 2025 அடுத்த வருஷம்.
2024 இந்த வருஷம். ஏ
பண்ருட்டியில விற்கிதான் பலா கோட்டை, முண்டியம்பாக்கத்துல விற்கிதான் முந்திரி கோட்டை.
ஏ
காலி வேஷம் கட்டுவாங்க வேப்பிலையா?
அப்புறம்
போடாம
காலி வேஷம் கட்டுவாங்க மாப்பிள்ளையா? இந்த என் சக்காலத்துக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா?
ஐயோ இந்த பையன் போயிருக்கிறான்.
ஏய் தஞ்சாவூர் கேட்டா, தஞ்சாவூர் கேட்டா.
இந்த சக்காலத்துக்கு சாவி இல்லாத போட்டான்.
ஓடு ஓடு ஓடு.
ஓடியா ஓடியா ஓடியா
ஓடு ஓடு ஓடியா ஓடு.
ஓடியா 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 ஓடியா.
ஏய்
அடிப்பேன்.
ஏய் ஏண்டா அந்த சக்காலத்தி தான் அடிக்கிறாள். அவதான் ஜாதி மஞ்ச தக்காளத்தி, ஆடு மேய்ச்ச தக்காளத்தி, ஊர் மேய்ச்ச தக்காளத்தி, கார் மேய்ச்ச தக்காளத்தி, சீ மேய்ச்ச தக்காளத்தி, வாங்கி போன தக்காளத்தி.
சக்காலத்தி கூட்டி கொடுத்த என் சக்காலத்தி
அவ கூட என்ன போற, அவ கூட என் போற யார?
தோலை உரிக்காத நீ.
ஏய் வரா. டேய் டேய் குண்டு போட்டாங்க வாடா.
ஈசி கவுரு நான் தூங்குறான்.
நல்லா கொல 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 கொலன்னு பாரு.
கண்ணுக்குட்டி.
விடலாமா இவள?
நல்லா கூச்ச விடுற புள்ள மாதிரி இருக்கிறான்.
கலக்கிற கலக்கு.
விடக்கூடாது, சண்டை போடுங்க, நீங்க
டேய்
ஏய் அடிப்பேன்,
சண்டை போடுங்க.
இவளை இனிமே விட மாட்டேடா,
உதைப்பேன், மண்டைய
விடாத
இவளை இனிமே விட மாட்டேன்.
பழக போறேன்டா, மண்டைய பழக போறேன்.
விடாத.
டேய் இங்க வாங்க, இங்க வாடா.
கறி வச்சுங்க, அதை குவிட்டா மண்டை புழக்கத்துக்கு
சொல்லுமா.
எங்க எங்கேயோ சண்டை போட்டிருப்பேன், எப்படியாப்பட்ட சண்டைலாம் பார்த்திருப்பேன்.
ஆமா பார்த்திருப்பேன்.
அவளை நான் அடிப்பேன், உதைப்பேன், அவ கத்துவா, நீ கூப்பிடக்கூடாது, அவகிட்ட வரக்கூடாது, மறக்கூடாது, என்னை தொடவே கூடாதுடா.
ஆமா. வரக்கூடாது, மறக்கூடாது, தொடவே கூடாது.
போடா தூர, போடா தூர, போடா.
ஏய் பாப்பா, இந்த
ஏய் இனிமே உன்னை விட மாட்டேன்.
இன்னைக்கு விடவே மாட்டேன், நானும்
இன்னைக்கு நீ
அப்புறம் மரியாதை கொடுக்க மாட்டேன்.
விடவே மாட்டேன்.
கூட பிறந்த மரியாதை கொடுத்தா ஈசு நாரி ஆமா ஆமா கலக்கிற மாதிரி.
இல்ல நானு, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன், ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன், ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
ரெண்டுலயும் ஒண்ணு பாப்பா.
விடமாட்டேன்.
நான் விடவே மாட்டேன். நான் விடவே மாட்டேன். இன்னைக்கு நான் விடவே மாட்டேன் அக்கா. நீ சண்டை போடு, எடுத்து போட்டே இரு. போட்டே இரு. நீ போட்டே, நான் விடவே மாட்டேன்.
ஏந்திரா ஏந்திரா
நான் இரு, முன்னாடி வந்து பிடிக்கிறேன். முன்னாடி வந்து வச்சான என்ன பண்றது?
ஏண்டா பொட்ட பொட்ட சண்டை போட்டா எங்க பிடிப்பாங்க?
விட மாட்டான். ஆ ஓ அக்கா
எங்க பிடிப்பாங்க? எங்க
கீழே பிடிப்பாங்க. அப்படி குத்தனா சரி. ஐ கையை பிடிச்சா கை வைக்கும் போது, காலை பிடிச்சா கால் வைக்கும் போது, நான் வேற எதான் பிடிக்கிறதுனே தெரியல எனக்கு.
அதனால நான் வீட்டுல
அதனால தான் ஒரு சப்போர்ட்டா இருக்குமே.
ஏண்டா கப்பல்ல இருக்கிறவங்க யாருன்னா உந்தா தூக்கிடலாம்.
வாயில போறேன்.
உன்னி உந்தா ஜேசிபி இந்த டைமுக்கு எங்க போறது?
நான் வந்தா கூட தூக்கிடலாம்.
விடு விடு.
என் மேல எங்க ரெண்டு பேரும் மேல அவன் என்னை யார் தூக்குறது அம்மா? ஐயோ நீங்க சண்டை போடுறது போதும். ஏக்கா
டேய் இதோ பாருடா, இங்க பாருடா, இதெல்லாம் யாரால வந்து?
நம்மளுக்கு இது வேணாம். நான் என்னன்றேன்னா யாரால வந்துட்டு கூப்பிடலாம்
அந்த ஆளால வந்து. இனிமே நான் வாழ மாட்டேன்டா, நான் விட மாட்டேன்.
இவ்வளவு விட மாட்டேன், இவ்வளவு விட மாட்டேன், விட மாட்டேன்.
டேய், யார் வெற்றி பெற்றது?
The WW champion of the biology, zoology, chemistry, physiology and doctor.
ஏய்
அவனை மூஞ்சா காட்டு போட்ட பாரு.
விட மாட்டேன். நான் வாழ மாட்டேன். நீ சத்தம் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
மேல காட்டான் கொஞ்சம் உட்காந்து.
மாற மாட்டேன், வாழ மாட்டேன்.
டேய் டேய் பையா,
இந்தம்மா
வாழ மாட்டேன், அப்புறம் வாழவே மாட்டேன்.
நானும் இந்த பேர் உன் பேக் ரெண்டுத்தையும் தாண்டேன். நான்
கூப்பிடுறான், அந்த ஆளை கூப்பிடுறான், அந்த ஆளை கூப்பிடு.
இருந்தாலும் கூப்பிடுறான். அவன் தாலி கட்டானா ஏன்
டேய் ஐயா, சீர் கல்றா, சீரை கல்றா, சீரை கல்றா.
கேக்குறேன்? காய் அவனுக்கு கூப்பிடுறான்.
தாய் விட்டு சீர்
டேய் இங்க வா. டேய் டேய் பையா, டேய் பையா, டேய் அட தக்காளி ஊர் மேல, தக்காளி ஊர் மேல போறா பாருங்க வா.
டேய் டேய் சீரை கல்றா, தாய் விட்டு சீர் கேள்வி.
விடவே மாட்டான். ஐய் அந்த ஆளுகிட்ட என் ராயில் என்
நான் வாழ மாட்டேன்.
டேய் டேய் பொட்ட மேல வாடா,
புல்ட்டு கல்றி. அவன் அந்த
மேல வாடா. டேய் உங்க ஆத்தால ஊர் மேல விட்டுக்கிறியா?
ஐய் ஐய் வாடி தேவடியா.
ஆ என்னது
சீர் கொடுத்தாங்களா?
சீரா? அந்த தக்காளிக்கா? டேய் டேய் பையா, சீரு கொடுத்தாங்க, சீரு கொடுத்தாங்கடா. ரெண்டு குண்டு சொம்பு, ஒரே ஒரு தாமல் தட்டு, அதுவும் கீத்தா விட்டு போய்க்குது அதுல. அந்த தக்காளி கொடுத்த சீருடா, வாங்கினு போ, வாங்கினு போடா, அவகிட்ட தான் வாங்கினு போ.
அக்கா விடுறது கிடையாது. நீ வா, நீ வா, என்கிட்ட பிடிச்சி நேரு அக்கா. நான் கேட்கறேன், அந்த ஆளுகிட்ட நாங்கள் ராயல் என் புல்ட்டு கொடுத்தோம். ராயல் என் புல்ட்டு ஏக்கா பூலாட்டு பைக்குக்கா அதுதான் கேட்டுங்கிறான்.
புல்லட்டுடா, புல்லட்டு. அந்த தாமல் தட்டு.
ஆமா, அந்த தாமரை தட்டு கீத்தா விட்டு போச்சான். குண்டு சொம்பு மட்டும் முனையில காப்பு காய்ச்சி போய் கிடக்குதாக்கா. வாங்கடா.
டேய்.